Hello everyone, welcome to Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான். அதாவது income certificate வருமான சான்றிதழ் எப்படி ஒரு 7 நாளில் எங்கேயுமே அலையாமல் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலமாக APPLY பண்ணி வாங்குறது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் இருந்தபடி எப்படி நம்மளோட அதாவது குடும்பத்தோட ஆண்டு வருமான சான்றிதழை எப்படி ஆன்லைன் மூலமாக APPLY பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு TNeGA அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெப்சைட் இருக்குது. நான் இதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் பார்த்துங்க. ஸோ ஃபஸ்ட் லிங்காக இருக்குது TNeGA, அதாவது தமிழ்நாடு இ-கவர்னன்ஸ் ஏஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை ஓகே கொடுத்துருங்க. ஸோ அதை ஓகே கொடுத்துமே மின்னாளுமை இயக்குநரகம் தமிழ்நாடு மின்னாளுமை முகமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் ஒன்று வந்துடும். ஸோ இந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா உள்நுழை அப்படின்னு சொல்லிட்டு ரைட் சைடில் இருக்கும். துறை உள்நுழை, பயனாளர் உள்நுழை. துறை உள்நுழை அப்படின்னா இ-சேவை வச்சுருக்கிறவங்க, ஸோ அவங்களோட லாகின்ல இது போய்க்கலாம். சப்போஸ் நான் வந்து எந்த இ-சேவையெல்லாம் வைக்கல, ஸோ நான் வீட்டில் இருந்தே அப்படியே APPLY பண்ணுறேன் அப்படின்னா பயனாளர் உள்நுழை அப்படின்னு இருக்கும், அதாவது சிட்டிசன் லாகின் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் இங்கே சைன்இன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு யூசர் நேம், பாஸ்வேர்ட் இதெல்லாமே இருந்தது அப்படின்னா நீங்கள் லாகின் கொடுத்துக்கலாம். ஸோ நான் இந்த வெப்சைட்டுக்கு இப்போ தான் புதுசாக வரேன், நான் இது வரைக்கும் ஸோ இந்த மாதிரி நான் APPLY பண்ணதே இல்லை இந்த வெப்சைட்டில் அப்படின்னா ஸோ இதில் நியூ யூசர் அப்படின்னு இருக்கும். நியூ யூசர் கொடுத்துங்க. நியூ யூசர் கொடுத்ததுமே ஸோ இதில் சில டீட்டெயில்ஸ், அதாவது இந்த இ-சேவை ஐடியில் நீங்கள் வந்து சிட்டிசன்ஷிப் லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுக்கணும். உங்களோட பெயர், உங்களோட டிஸ்ட்ரிக்ட், உங்களோட தாலுக், மொபைல் நம்பர், மின்னஞ்சல் முகவரி, ஆதார் எண், அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா உங்களோட லாகின் ஐடி, அதாவது நீங்களாக செட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போ என் நேம் பிரகாஷ் அப்படின்னா பிரகாஷ் 2024 அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது கொடுத்துக்கலாம். அது போக பாஸ்வேர்டு அப்படிங்கிறது கம்பல்சரி நம்பர்ஸாகவும் இருக்கணும், சிம்பிள்ஸாகவும் இருக்கணும், கேபிட்டல் லெட்டராகவும் இருக்கணும், ஸ்மால் லெட்டர், இது எல்லாமே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஸ்ட்ராங் பாஸ்வேர்டு செட் பண்ணிக்கங்க. ஸோ சேம் பாஸ்வேர்டு இங்கே கன்ஃபார்ம் கொடுக்கணும். கீழே மேலே செட் பண்ண பாஸ்வேர்டை கீழேயும் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ஸோ அதுக்கடுத்தா கேப்சா குறியீடு இருக்குது. அந்த கேப்சா குறியீடு இங்கே டைப் பண்ணிங்க. டைப் பண்ணிவிட்டு சைனப் பண்ணுங்கள். சைனப் பண்ணதுமே உங்களோட மொபைல் நம்பருக்கு, அதாவது மேலே கொடுத்துருக்க மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபியை இங்கே நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸோ ஆக்டிவேட் ஆயிரும். சரிங்களா? அடுத்து ஹோம் பேஜுக்கு வந்துருங்க. ஹோம் பேஜ் வந்ததுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைன்இன் பண்ணுங்கள். உங்களோட யூசர் நேம், நீங்கள் செட் பண்ண யூசர் நேம் தெரியும், பாஸ்வேர்டு தெரியும், கேப்சா இங்கே கொடுத்துருக்கூடிய கேப்சா கொடுத்து லாகின் கொடுத்துருங்க. ஸோ நான் இப்போ வந்து என்னோடய யூசர் நேம், பாஸ்வேர்டு, கேப்சா கொடுத்து லாகின் கொடுத்துட்றேன். ஸோ இப்போ நான் லாகின் பண்ணி இந்த பேஜுக்குள்ளே வந்துட்டேன். இதுதான் மின்னாளுமை முகமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேஜில் வந்துடும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா டிபார்ட்மெண்ட் வைஸ், சர்வீஸ் வைஸ் இந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் சர்வீஸ் வைஸ் எடுத்துக்கிறேன். சர்வீஸ் வைஸ் நம்ம இப்போ ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வரக்கூடிய ஸோ certificates எல்லாம், அதாவது ஓபி சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், income certificate, சால்வன்சி சர்டிஃபிகேட்டு, அது போக பார்த்தீங்க அப்படின்னா நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், ரெசிடென்சி சர்டிஃபிகேட், இது எல்லாமே ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே தான் வரும். நான் சர்வீஸ் வைஸ் கொடுக்குறேன். சர்வீஸ் வைஸ் கொடுத்ததுமே revenue department. ஸோ ரெவென்யூனா ஆர் அப்படின்னு இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வரக்கூடிய income certificate தான் நான் இப்போ APPLY பண்ண போகிறேன் இந்த வீடியோவில்.
ஸோ ரெவென்யூ 103 income certificate அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துருங்க. ஸோ அதை ஓகே கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்கம் சர்டிஃபிகேட்டுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணும், ஸோ இதுக்கு சார்ஜஸ் எவ்வளோ அப்படின்லாம் இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுங்க. சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு இருக்கும். அப்ளிகண்ட்டோட ஃபோட்டோ வேணும். ஸோ அதுக்கப்புறம் எனி அட்ரஸ் ப்ரூஃப். அட்ரஸ் ப்ரூஃப் அப்படிங்கிறது உங்களோட ஆதார் கார்டு கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உங்களோட ஃபேமிலி ஸ்மார்ட் கார்டு வேணும். அதுக்கப்புறம் செல்ஃப் டிக்ளரேஷன், அதாவது நம்ம அப்ளை பண்ணிவிட்டு கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ சுய உறுதிமொழி சான்று அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்து சைன் பண்ணி மறுபடியும் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேலரி சர்டிஃபிகேட். சப்போஸ் நீங்கள் வந்து ஏதாவது ப்ரைவேட் ஆர்கனைசேஷன் போயிட்டுருக்கீங்க அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு சேலரி சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது வேணும். ஸோ தினக்கூலி, அதாவது டெய்லி வேஜஸ் அப்படின்னா அவங்களுக்கு தேவை கிடையாது. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான், இந்த 4 சர்டிஃபிகேட் மட்டும் தான், மீதியெல்லாம் தேவையில்லை. டின் நம்பர், பேனு இதெல்லாம் எதுவும் தேவையில்லை. ஸோ கம்பல்சரி உங்களுக்கு ஃபோட்டோ வேணும். அதுக்கப்புறம் உங்களோட ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபேமிலி ஸ்மார்ட் கார்டு, அதாவது ரேஷன் கார்டு, அதுக்கப்புறம் உங்களோட செல்ஃப் டிக்ளரேஷன். ஸோ இது எல்லாமே இருந்ததுன்னா நம்ம ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா 60 ரூபா நம்ம பே பண்ணணும். ஸோ இப்போது இது எல்லாமே பார்த்தாச்சு. கீழே ப்ரொசீட் அப்படின்னு இருக்குது, நான் ப்ரொசீட் கொடுத்துட்றேன். ப்ரொசீட் கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா இன்னொரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகிருக்கும், ரெவென்யூ 103 income certificate அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் நம்ம எந்த ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டுங்க இருந்தாலும் சரி, இ கவர்னன்ஸ் ஏஜென்சி மூலமாக நம்ம அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா கம்பல்சரி நமக்கு can number வேணும். ஸோ can அப்படிங்கிறது Citizen_Access Number அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த can number இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து அனைத்து விதமான சர்டிஃபிகேட்ஸும் இதில் போய் அப்ளை பண்ண முடியும். சரிங்களா? ஸோ can எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், மேலே கார்ட்ஸ்லையும் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கங்க. ஸோ அந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி தான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். Can number எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதில் போட்டிருப்பேன். ஸோ அதில் நீங்கள் ரிஜிஸ்டர் can போயிட்டு அந்த ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ எனக்கு can number இருக்குது. ஸோ can number இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் இதில் உங்களோட மொபைல் நம்பர் அல்லது ஆதார் நம்பர் அல்லது உங்களோட நேம், ஸோ can number எது இருந்தாலுமே ஏதாவது இதில் ஒன்று இருந்தாவே போதும். ஸோ நீங்கள் ஈஸியாக வந்து உங்களோட can number find பண்ணிக்கலாம். சரிங்களா? நான் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என் ஆதார் நம்பர் கொடுத்து நான் ஃபைண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ நான் இப்போ என்னோடய ஆதார் நம்பர் என்டர் பண்ணிக்கிறேன். சரிங்களா? ஸோ ஆதார் நம்பர் என்டர் பண்ணிவிட்டு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நான் சர்ச் கொடுக்குறேன். சர்ச் கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா ஸோ எனக்கு ஆதார் நம்பரில் இருக்கிறது அப்படியே ஃபெட்ச் ஆகும். சரிங்களா? ஸோ நான் ஆதார் கொடுத்துட்டேன், சர்ச் கொடுத்துட்டேன். சர்ச் கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இப்போது எனக்கு can number தெரிஞ்சிருச்சு. சர்ச் கொடுத்துமே என்னோடய CAN number, name, so father name, mobile number இது எல்லாமே வந்துருச்சு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு செக் பாக்ஸ் இருக்கும், நீங்கள் அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துமே ப்ரொசீட் அப்படின்னு இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பக்கத்துலேயே எடிட் can details, அதாவது இந்த கேனில் சிட்டிசன் ஆக்சஸ் நம்பரில் நீங்கள் ஏதாவது எடிட் பண்ணுறீங்க அப்படின்னா எடிட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இல்லை நான் இருக்கிற டீட்டெயில்ஸு அப்படியே வந்து நான் ஃபெச் பண்ணுறேன் அப்படின்னா ப்ரொசீட் அப்படின்னு இருக்கும், நீங்கள் ப்ரொசீட் கொடுத்துருங்க. ப்ரொசீட் கொடுத்ததுமே உங்களுக்கு மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ ஏன்னா நம்ம கம்பல்சரி ஒன் பை ஒன்னாக நம்ம ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டாக அப்ளை பண்ணுறப்போ ஸோ இந்த கேன்லேருந்து எடுத்துகிட்டு வரப்போ ஒவ்வொரு டைமும் நம்ம ஓடிபி கொடுப்போம். அதாவது income certificate நான் இந்த கேன்லேருந்து எடுத்துகிட்டு வருது அப்படின்னா அப்போ ஒரு ஓடிபி கொடுப்போம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறீங்கன்னா அப்போ ஒரு ஓடிபி வரும். ஸோ இந்த மாதிரி ஓடிபி இருந்தால் மட்டும்தான் நம்ம கேன்லேருந்து அப்படியே ஆக்சஸ் பண்ணிட்டு வரும். ஸோ நான் இப்போ ப்ரொசீட் கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு ஓடிபி ரிசீவ் ஆயிருக்கு. நான் அதை ஓகே கொடுத்துட்டேன். ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த income certificate அந்த பேஜுக்குள்ளே வந்துட்டோம். ஸோ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா அந்த can number கொடுத்து ப்ரொசீட் கொடுத்து உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்ததுமே பார்த்தீங்கன்னா கேனில் இருக்கக்கூடிய எல்லா டீட்டெயில்ஸுமே இங்கே எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ நம்மளோட Aadhaar number, applicant name, so Tamil and இங்கிலீஷில் இருக்கும். அது போக பார்த்திங்கன்னா நம்மளோட பிறந்த தேதி, அம்மா பெயர், திருமண நிலை, ஸோ நம்மளோட ஜாதி, வேலை எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடும். அதுக்கும் கீழே பார்த்திங்கன்னா கரண்ட் அட்ரஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ கரண்ட் அட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் நிலையான வீட்டு முகவரி எல்லாமே நம்ம கேன்லேருந்து எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஃபேமிலியில் எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபேமிலியில் எத்தனை பேர் இருக்கோம் அப்படின்னா 4 பேர் அப்படின்னா 4 பேர் 4 கொடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரோட பெயரும் வந்து இங்கே நம்ம என்டர் பண்ணணும். ஸோ நம்மளோட பெயர், அதுக்கப்புறம் ஏஜ், ரிலேஷன், அதுக்கப்புறம் நம்மளோட ப்ரொஃபஷன் எல்லாமே நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ நான் ஒன் பை ஒன்னாக கொடுத்துக்கிறேன், நீங்களும் அதே மாதிரி ஆட் பண்ணிக்கங்க. ஸோ ஒவ்வொருத்தராக கொடுத்தது நீங்கள் ஆட் கொடுத்துட்டே இருக்கணும், சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒருத்தரோட டீட்டெயில் ஆட் பண்ணிட்டேன். அதாவது அவங்களோட பெயர், அதுக்கப்புறம் தமிழ் அண்ட் இங்கிலீஷ், ஏஜ், அடுத்து அவங்களோட மேலா ஃபீமேலா, அதுக்கப்புறம் ரிலேஷன், ப்ரொஃபஷன். ஸோ அது கொடுத்துட்டு, ஸோ அவங்க வந்து சப்போஸ் தினக்கூலிக்கு போகிறாங்க அப்படின்னா அதில் ப்ரைவேட்னு கொடுத்துட்டு இங்கே அதர்ஸ்னு கொடுக்கணும். அதர்ஸ்னு கொடுத்துட்டு ஸோ அவங்களோட மாத வருமானம் என்னவோ அதை கொடுத்துட்டு அதர்ஸில் கூலி வேலை, அதாவது தினக்கூலின்னு கொடுத்துக்கலாம். அடுத்து ஆட் கொடுத்துட்றேன். ஆட் கொடுத்துமே அவங்களோட பேர் வந்து இப்போ மேலே ஆட் ஆகிருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் மேலே ஆட் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் அவங்களோட ஃபேமிலியில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களோட பேர் எல்லாமே ஆட் பண்ணிக்க. நான் இப்போ எல்லாத்து பேரும் ஆட் பண்ணிவிட்டு ஸோ உங்களுக்கு கீழே வந்து சப்மிட் பண்ணுறது எப்படின்னு சொல்கிறேன். ஸோ இப்போ நான் ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாத்து பேரும் நான் ஆட் பண்ணிட்டேன். ஸோ ஆட் பண்ணதுமே மேலேயே பார்க்கலாம் நீங்கள். ஸோ 4 பேர் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் 4 பேர்த்து பேரை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ டோட்டல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அப்படின்னா இன்க்ளூடிங் அப்ளிகண்ட்டோட நேமும் நீங்கள் என்டர் பண்ணிக்கணும், சரிங்களா? ஸோ என்டர் பண்ணிவிட்டு அது செல்ஃப் அப்படின்னு கொடுக்கணும். மற்றவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட்னா ஹஸ்பண்ட், டாட்டர்னா டாட்டர், அல்லது சன்னா சன் கொடுத்துட்டு அவங்களோட மந்த்லி இன்கம் இதெல்லாம் கொடுக்கணும். அதாவது குழந்தைகள்லாம் படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஸ்டூடெண்ட் ஆர் டிபெண்டன்ட் கொடுத்துங்க. ஒய்ஃப் வேலைக்கு போகலை அப்படின்னா ஹவுஸ் ஹோல்ட் ஆர் டிபெண்டன்ட் கொடுத்துங்க. ஸோ கொடுத்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஸோ அப்படியே ட்ராப் டவுன் வாங்க. அதுக்கு கீழே வந்தீங்கன்னா சப்மிட் அப்படின்னு இருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் ஒன்ஸ் எல்லாமே செக் பண்ணிங்க. இதில் செக் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம பார்த்தீங்கன்னா can number, அதாவது சிட்டிசன் ஆக்சஸ் நம்பர்லேருந்து எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடும். டேட்டா ஃபெஜ் ஆயிரும். ஸோ இதில் அப்ளிகன்ட் டீட்டெயில்ஸ் இருக்கும், கரண்ட் டீட்டெயில்ஸ், அதாவது கரண்ட் அட்ரஸ் டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிலையான வீட்டு முகவரி பர்மனன்ட் டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பர். ஸோ நம்ம இதில் ஃபில் பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேமிலியிலே எத்தனை பேர் இருக்காங்க, ஸோ அவங்களோட பெயர், அவங்களோட ஏஜ், அவங்க என்ன ரிலேஷன், அவங்களோட ஆண்டு வருமானம், இதெல்லாம் கொடுத்துட்டு ட்ராப் டவுன் வந்தது சப்மிட் அப்படின்னு இருக்கும்.
ஸோ சப்மிட் கொடுத்துட்றேன். சப்மிட் கொடுத்துட்டேன். சப்மிட் கொடுத்துமே லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு வருது. ஸோ நம்ம இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்ளிகண்ட்டோட ஃபோட்டோ வேணும், அட்ரஸ் ப்ரூஃப் வேணும், ரேஷன் கார்டு வேணும், செல்ஃப் டிக்ளரேஷன். அதாவது செல்ஃப் டிக்ளரேஷன் அப்படிங்கிறது இப்போ இங்கேயே நம்ம இருக்கும், டவுன்லோட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்குது. டவுன்லோட் செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்ததுமே உங்களுக்கு ஒரு PDF page ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ இந்த PDF பேஜை நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் பாருங்கள். செல்ஃப் டிக்ளரேஷன், சுய உறுதிமொழி அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த டிக்ளரேஷனில் நம்ம அப்ளை பண்ணுறப்போ எல்லா டீட்டெயில்ஸுமே இதுலேருந்து எடுத்துகிட்டு வந்துடும். சரிங்களா? ஸோ எடுத்துகிட்டு வந்ததும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ கீழே நம்ம சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே சிக்னேச்சர் ஆஃப் the applicant அப்படின்னு இருக்கும். நம்ம இதை சைன் பண்ணி இதை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணணும் இந்த பேஜில். ஸோ ஃபஸ்ட்டு ஃபோட்டோ, அடுத்து அட்ரஸ் ப்ரூஃப். அட்ரஸ் ப்ரூஃப்க்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட ஆதார் கார்டை அப்லோட் பண்ணலாம். அடுத்தது family or smart card, ration கார்டை நீங்கள் அப்லோட் பண்ணலாம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் தான் எல்லாமே. அடுத்து செல்ஃப் டிக்ளரேஷன், அதாவது சுய உறுதிமொழி சான்று. அதில் நம்மளே கீழே பார்த்தீங்க அப்படின்னா மனுதாரன் கையொப்பம் அப்படின்னு இருக்கும். யார் பேரில் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்க பேர், அவங்களோட சிக்னேச்சர் போட்டுட்டு நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஸோ அது வந்து நீங்கள் இங்கேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். Select documents. So documents நம்ம மொத்தம் 4 டாக்குமெண்ட்ஸு. ஃபஸ்ட்டு ஃபோட்டோவுக்கு நான் நம்பர் 1 அப்படின்னு கொடுத்துக்கிறேன். ஸோ நம்பர் 1 கொடுத்துட்டு ஆட் அப்படின்னு இருக்கும். ஸோ நம்மளோட லோக்கல் டிஸ்கில் வந்து வச்சுருப்போம். அதாவது நான் ஆல்ரெடி ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த ஸ்கேன் பண்ண ஃபைலை பார்த்தீங்க அப்படின்னா நான் இப்போ ஒன் பை ஒன்னாக அப்லோட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு நான் ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணிக்கிறேன். அப்லோட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி ஃபோட்டோ வந்து 50 கேபிக்குள்ளே இருக்கணும். அப்லோட் அப்படின்னு இருக்கும், அப்லோட் கொடுத்துக்கிறேன். ஸோ அப்லோட் கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா கீழே வந்து சக்ஸஸ்ஃபுல்லி அப்லோட் சக்ஸஸ்ஃபுல்லி ஒரு டாக்குமெண்ட் வந்து நான் அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நான் செகண்ட் ஒன்னாக அட்ரஸ் ப்ரூஃபுக்கு நான் வந்து ஆதார் கார்டு கொடுத்துக்கிறேன். ஆதார் கொடுத்துட்டு ஆட் அப்படின்னு இருக்கும். ஸோ ஆட் கொடுத்துக்கிறேன். ஆதார் கார்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஆதார் கார்டும் பார்த்தீங்கன்னா 200 கேபிக்குள்ளே இருக்கணும். நான் இப்போ அப்லோட் அப்படின்னு இருக்கு, அப்லோட் கொடுத்துக்கிறேன். அப்லோட் கொடுத்துட்டேன். அது அப்லோட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துருச்சு. தேர்ட் ஒன்னா பார்த்தீங்கன்னா family or smart card. Smart கார்டுக்கு நான் நம்பர் 3 அப்படின்னு கொடுத்துக்கிறேன். ஸோ நீங்கள் அது ஃபைலுக்கு என்ன நேம் கொடுக்குறீங்களா, என்ன நம்பர் கொடுக்குறீங்களோ அந்த நம்பரே கொடுத்துக்கலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நான் ரேஷன் கார்டும் கொடுத்துட்டு ஸோ இங்கே அப்லோட் அப்படின்னு இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ 50 கேபிக்கு உள்ளே இருக்கணும். அதே மாதிரி மீதி டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸோ PDF, JPEG இது எல்லாமே 200 கேபிக்குள்ளே இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அடுத்து நான் அப்லோடு கொடுத்துக்கிறேன். அப்லோட் கொடுத்துமே பார்த்தீங்கன்னா தேர்ட் ஒன்று அப்லோட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடுச்சு. லாஸ்ட் ஒன், அதாவது ஃபைனல் செல்ஃப் டிக்ளரேஷன் அப்படின்னு இருக்கும். நான் செல்ஃப் டிக்ளரேஷன் 4 அப்படின்னு கொடுத்துக்கிறேன். அதுலேயே ஆட் கொடுக்குறேன். ஸோ ஆட் கொடுத்தும் பார்த்தீங்கன்னா நான் என் செல்ஃப் டிக்ளரேஷன் அது சைன் பண்ணி வச்சாச்சு. சைன் பண்ணதுக்கு அதை ஓப்பன் கொடுத்துக்கிறேன். ஓப்பன் கொடுத்து அப்லோட் அப்படின்னு இருக்கும். நான் அப்லோட் கொடுத்துக்கிறேன். ஸோ அப்லோட் கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா ஸோ எனக்கு அந்த ஃபைலும் அப்லோட் ஆயிடுச்சு. சரிங்களா? ஸோ அப்லோட் ஆனதுக்கப்புறம் ட்ராப் டவுன் வரேன். மேக் பேமெண்ட், அதாவது நம்ம 60 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓப்பன் வெப்சைட்டில் போனால் 60 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதே இசேவை மையத்தில் கொடுத்தீங்கனாலும் 60 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும் ஒவ்வொரு சர்டிஃபிகேட்ஸுக்கும். நான் இப்போ மேக் பேமெண்ட் கொடுக்குறேன். ஸோ மேக் பேமெண்ட் கொடுத்துமே பேமெண்ட் டைப் கேஷ் அப்படின்னு இருக்கும். மேக் பேமெண்ட் கொடுத்துட்றேன். மேக் பேமெண்ட் கொடுத்ததும் do you wish to proceed this application அப்படின்னு இருக்கும். நான் எஸ் கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா ஸோ எனக்கு அந்த பேமெண்ட் பேஜ் வந்துடும். சரிங்களா? அந்த பேமெண்ட் பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நான் 60 ரூபா வந்து பே பண்ணுற மாதிரி இருக்குது. சர்வீஸ் சார்ஜ் 60 ரூபா, டிபார்ட்மெண்ட் சார்ஜ் 0. சரிங்களா? ஸோ அப்படியே ட்ராப் டவுன் வரேன். ட்ராப் டவுன் வந்துமே இங்கே ஒரு செக் பாக்ஸ் இருக்கும். I agree terms and condition அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓகே கொடுத்து மேக் பேமெண்ட் கொடுத்துறேன். ஸோ மேக் பேமெண்ட் கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நெட் பேங்கிங் யூஸ் பண்ணலாம், அல்லது உங்களோட கார்ட்ஸை வச்சு நீங்கள் பே பண்ணலாம், யூபிஐ மூலமாக பே பண்ணலாம். ஸோ எந்த வகையினாலும் நீங்கள் பேமெண்ட் மோடில் பே பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நான் மேக் பேமெண்ட் கொடுத்துட்றேன். ஸோ மேக் பேமெண்ட் கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா ஸோ நான் இப்போ வந்து கார்டு வச்சு நான் பே பண்ணிட்டேன். கார்டு வச்சு பே பண்ணதுமே இப்போ எனக்கு வந்து ஸோ அதோட ரெசிப்ட் வந்துடும். சரிங்களா? அந்த இப்போ பாருங்கள், நான் பேமெண்ட் பண்ணிட்டேன், your payment was successful அப்படின்னு வந்துருச்சு. Click here to home page அப்படின்னு இருக்கும். ஸோ நான் ஹோம் பேஜ் வந்துடுறேன். ஹோம் பேஜ் வந்ததுமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஸோ எப்படி அதோட ரெசிப்ட்டை எடுக்கிறது அப்படின்னு பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி செக் பண்ணுறதுக்கு வந்துடுங்க. சப்போஸ் உங்களுக்கு பேமெண்ட் வந்து 24 ஹவர்ஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் டைரெக்டாக வந்து உங்களோட அப்ளிகேஷனுக்குள்ளேயே வந்துருங்க. ஸோ அந்த பேஜுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் சப்மிட் பண்ண அப்ளிகேஷன் எது எது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா செக் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கும். நீங்கள் ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம். ஸோ அப்போவே பார்த்தீங்கன்னா ஸோ income certificate APPLY பண்ணியாச்சு, விஏஓவுக்கு நம்ம அனுப்பிச்சாச்சு. சரிங்களா? சப்மிட்டேட் அப்படின்னு வருது. ஸோ இந்த அப்ளிகேஷன் நம்பரை வச்சுட்டு நம்ம ஈஸியாக வந்து நம்மளோட ஸ்டேட்டஸை செக் பண்ணிடலாம். இங்கே ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் அப்ளிகேஷன் நம்பரை வச்சுட்டு அப்ளிகேஷன் நம்பர் அப்படின்னு இருக்கும். அந்த நம்பரை வச்சுட்டு நம்ம ஈஸியாக சர்ச் பண்ணி ஸோ நம்மளோட ஸ்டேட்டஸை செக் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இன்கம் சர்டிஃபிகேட்டை நம்ம ஆன்லைன் மூலமாக வீட்டில் இருந்தபடியே அப்ளை பண்ணுறதுன்னு தான் பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.